நடிகர் சரத்குமாரின் மகள் வரலட்சுமி சரத்குமாருக்கு மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் நிக்கோலாய் சச்தேவோட நிச்சயதார்த்தம் நடைபெற்ற நிலையில அவங்களோட கல்யாணம் தாய்லாந்துல ரொம்ப சூப்பராக நடந்துட்டு இருக்கு. இந்த கல்யாணத்துல ரெண்டு குடும்பத்தாரோட உறவினர்களும் நண்பர்களும் கலந்துக்கிட்டாங்க. தொடர்ந்து திருமண வரவேற்பு சென்னையில நடக்க போறதா சொல்றாங்க. வரலட்சுமி நிக்கோலாய் சச்தேவ் திருமண கொண்டாட்டங்கள் ரொம்ப சூப்பராக நடந்துட்டு இருக்கு. சில தினங்களாவே களை கட்டி வருது. சென்னையில் இருக்கிற தாஜ் கோரமண்டல் ஹோட்டலில் வரலட்சுமி நிக்கோலாய் ஜோடியோட சங்கீத் ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக நடந்துச்சு. இதில் ஏராளமான பிரபலங்களும் கலந்துக்கிட்டாங்க. இந்த சங்கீத் விழால நடிகை ராதிகா டான்ஸ் ஆடி அசத்தி இருந்தாங்க. அந்த ஒரு வீடியோலாம் பார்த்துருப்போம். முதல்ல சோலோவாக ஆடி இருப்பாங்க. அதுக்கப்புறமா நடிகர் சரத்குமாரோட ரவுடி பேபி சாங்கு கூட குத்தாட்டமே போட்டாங்க. மேலும் சங்கீத் விழால நடிகைகள் த்ரிஷா கலந்துக்கிட்டாங்க. சங்கீதா, மீனா, விஜயகுமாரோட பொண்ணு வனிதாவின் மகன் ஹரி, நடிகர்கள் பிரபுதேவா, பிரபு, தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் அப்படின்னு நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் கூட ரொம்ப வைரலாக ஷேர் ஆயிட்டு வருது. இது குறித்து பைல்வான் ரங்கநாதன் யூடியூப் சேனல்ல ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வரலட்சுமிக்கு முப்பத்தெட்டு வயசாச்சு, நிக்கோலாய்க்கு நாற்பத்தி ஒன்று ஆகுது. மும்பையில் பெரிய ஆர்ட் கேலரி வச்சிருக்காரு. அது ரொம்ப பரபரப்பாலாம் இருக்காது அந்த ஒரு ஆர்ட் கேலரி. ஆனால் ஏதாவது ஒரு பொருள் வித்துச்சு அப்படின்னா அது நல்ல லாபத்தை கொடுக்கும். அப்பா செஞ்ச தொழிலை தான் இப்போ பையன் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் ரொம்ப பணக்காரர். இந்த கல்யாணத்தில் சரத்குமார், ராதிகா, சாயாதேவி, ராதிகாவோட மகள் ரயன் அப்படின்னு எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. சரத்குமார் முதல் மனைவி இந்த பக்கம், இரண்டாவது மனைவி இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இந்த ஒரு கல்யாணம் நடக்குது. அதே மாதிரி நிக்கோலாய்க்கு ஏற்கனவே பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி கவிதா அப்படிங்கிறவங்களோட கல்யாணம் நடந்துச்சு. ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிற நிலையில இப்போ அம்மா கவி கவிதாவோட அந்த மகள் இருக்காங்க. ஆனால் மகளும் மும்பையில் நடைபெற்ற திருமண வரவேற்புல கலந்துட்டு இருக்காங்க. நிக்கோலாய் மற்றும் அவரது மகள் ரெண்டு பேரும் சிரித்த முகத்துடன் இருக்கும் போட்டோக்களை நம்மளால பார்க்க முடியுது. உண்மையில இந்த ஒரு திருமணம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குடும்பத்தையுமே சேர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்னு பைல்வான் ரங்கநாதன் அந்த ஒரு வீடியோல பேசியிருக்காரு. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிக்கோலாய் அண்ட் வரலட்சுமி இவங்களோட பேர் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.